ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மார்க்கெட் போனேன் மீன் வாங்க. செங்காங் தான் போனேன். அங்கே வாங்கினது தான் இறால் நல்லா இருந்தது, கனவாவும் சூப்பராக இருந்தது. நான் இறால், கனவா, அப்புறம் ஒரு மீன் வாங்கினேன், ஓரா மீனுன்னு சொல்லிட்டு. சப்பையாக இருக்கும், மேல்புறம் கருப்பாக இருக்கும், அடியில் வெள்ளையாக இருக்கும். அதை உரிச்சிட்டு தான் வாங்கினேன். எல்லா மீனுமே சூப்பராக இருந்தது. ஆனால் கூட்டம் ஜாஸ்தி. சண்டேயில் போயிட்டேன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தது. அதுதான் வாங்கினேன். ரொம்ப நாள் ஆகுது நான் மார்க்கெட் போயிட்டு. அதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கண்டிப்பாக. இப்போலாம் எனக்கு மீன் பேரே மறந்து போயிடுது. ஊர்லனா கரெக்டாக சொல்லுவேன் எல்லா மீன் பேரும். இப்போ எனக்கு மீன் பேர்லாம் மறந்து போயிடுச்சு. இந்த பாறை மீன், இன்னொரு கண் பெருசாக இருக்குமே அந்த மீன், கிளிசல் மீன், அதுக்கும் இந்த காணாங்கழுத்து மீனுக்கும் எனக்கு அடையாளம் தெரிய மாட்டேங்குது, மறந்து போயிடுச்சு. ஊருக்கு போனால் தான் பார்க்கணும், மீனை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் என்ன கறின்னு எனக்கு தெரியல. அதுதான் போயிட்டு அப்படியே கொஞ்சம் காயெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்துட்டோம். Okay, tata, bye bye. அவ்வளோதான், இந்த வீடியோ இத்துடன் முடிகிறது. நன்றி, வணக்கம்.